Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். Kothi India நிறுவனத்தில் இருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் Senior Sales Associate, Field Inspector, Sales Associate போன்ற ஜாப்கள் அவைலபிளாக இருக்குது. இந்த ஜாப்புக்கு இந்த நிறுவனம் தனது குழுவை விரிவுபடுத்த தகுதியுள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்களை வரவேற்கிறது. நீங்கள் விற்பனைத் துறையில் ஆர்வம் கொண்டவராக இருந்தால் இது உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாகும். இந்த ஜாப்புக்கான தகுதிகள் உங்களிடம் இருந்தால் போஸ்டில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட ரெசியூமை சென்ட் பண்ணுங்கள். மேலதிக தகவல்களை போஸ்டில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.